அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காக்கா சாவடி உயர்நிலை பள்ளியில பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய திரு முருகன் அவர்கள் அந்த பள்ளிக்கூடத்துல என்னமோ ஒரு ராஜாங்கமே நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அங்க படிக்கிற பிள்ளைகளை எல்லாம் அவரோட மகிழுந்துல கூட்டிட்டு போய் kfcல உணவு வாங்கி தருவதும், இவர் நினைத்த நேரத்திற்கு பிள்ளைகளை சிறப்பு வகுப்புக்கு வர சொல்லுவதும், இவருக்கு வேண்டாத, அதாவது இவர் தவறு செய்வதை தட்டி கேட்கக்கூடிய ஆசிரியர்கள் ஆசிரியர்களை எல்லாம் சிறப்பு வகுப்பென்று வர சொல்லிவிட்டு சாவியை இவர் எடுத்து சென்று விட்டு அவர்களை ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக விடுமுறை நாட்கள்ல காக்க வைப்பதும், இவர் எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற சட்டம் கூட வாய்மொழி அளவில் அந்த பள்ளிக்கூடத்துல போடப்பட்டிருப்பதாகவும், அங்கே பணிபுரியக்கூடிய சக ஆசிரியையை பள்ளி வேலை நாட்களில் இருசக்கர வாகனம் ஓட்ட பழக்கி விடுவதாக அழைத்து செல்வதாகவும் அவர் மீது புகார்கள் எழுந்துள்ளன. ஏற்கனவே மூன்று நான்கு முறை C E O, chief educational officer, D E O, district educational officer, அதாவது முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், இந்த பள்ளிக்கூடம் கல்வி மாவட்டமாக பார்த்தால் பொள்ளாச்சி கல்வி மாவட்டத்தில் வர்றதுனால பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய கல்வி அலுவலர், இப்படி எண்ணற்ற புகார்கள் கொடுத்தும் எந்த வேலையும் நடக்கல. அவர் ஒரு விசாரணை கூட இல்லை. இறுதியாக சென்ற மாதம் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. புகார் அளிச்சுட்டு புகார் அளிச்சவங்க அவங்க பள்ளிக்கு போறதுக்குள்ள அந்த புகார் அளித்த தகவல் அந்த தலைமை ஆசிரியராக பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு முருகன் அவர்களுக்கு கிடைக்குது. இந்த பிரச்சனை வந்து பள்ளி விவகாரம், பள்ளியில வந்து தலைமை பொறுப்பு தலைமை ஆசிரியர், தலைமை ஆசிரியர் கூட இல்லை, பொறுப்பு தலைமை ஆசிரியர், அவருக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமான பிரச்சனை. இந்த பிரச்சனை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து இவங்க போறதுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய சாவடி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆளும் கட்சி நிர்வாகிகளுக்கும் அங்கே தலைவர், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தி புகார் அளித்தவர்களை அவர்கள் அழைத்து, குறிப்பாக புகார் அளித்த மாணவிகளின் தாய்மார்களை, பெண்களை அழைத்து, இனிமேல் இப்படியெல்லாம் புகார் கொடுக்க போகக்கூடாது, யாரை கேட்டு போனீங்க அப்படின்னு சேர்மேனும் அந்த ஆட்களும் மிரட்டியதாக சொல்றாங்க.
புகார் அளித்த பிறகு, மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் அளித்த பிறகு பொள்ளாச்சி மாவட்டம் அந்த கல்வி மாவட்டத்துக்கு உட்பட்ட வந்து விசாரிக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. வந்து மாணவ மாணவிகளிடம் ஒரு தாளை கொடுத்து இதில் உங்க பிரச்சனைகள் என்னென்ன, பள்ளிக்கூடத்துல என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எழுதுங்க, உங்க பெயரை குறிப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பிள்ளைங்களும் பெயரை குறிப்பிட்டிருக்காங்க, அவங்க பிரச்சனைகளை எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அந்த அனைத்து புகார்களையும் பெற்றுக்கொண்ட கல்வி அலுவலர்கள் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க அத்தனையும் சேர்த்து அந்த பொறுப்பு தலைமை ஆசிரியரிடமே கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ எல்லாமே ஒரு கூட்டாளிகள் போல, ஒருவரை ஒருவர் தவறு செய்வவங்களை காப்பாற்றிக்கிறவங்க போலதான் இதுக்கு உள்ளுக்குள்ள பேக்ரவுண்ட்ல இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது. இந்த பாலியல் ரீதியான குற்றங்கள், கொலைகள் எல்லாமே நடக்குது. அந்த மாதிரி சூழல் இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் பெண் பிள்ளைகளை தமது மகிழுந்தில் அழைச்சிட்டு போய் உணவு வாங்கி தருவோம். ஏன்னா அது ஒரு கிராம பகுதி, பிள்ளைகளுக்கு kfc, மெக்டொனால்ட்ஸ் அப்படின்னு சொன்னா அது ஒரு ஆர்வம் வரதான் செய்யும். ஏழை மாணவிகள், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற குழந்தைங்க, அவங்களை இப்படியெல்லாம் வந்து காட்டும்போது பிள்ளைங்கள் போறது தானே. அதனால அதை பயன்படுத்தி இன்னும் என்னென்ன சமூக விரோத செயல்கள் அங்க நடந்திருக்குன்னு தெரியல. இது வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. இதுல எந்த அரசியல் தலையீடும் இல்லாம இருந்ததை மாவட்ட ஆட்சியரிடம் இவங்க போனதுக்கு அப்புறம் அரசியல் தலையீடு உள்ள வருது. அப்ப அரசியல் தலையீடு அவர்கள் ச பக்கம் இருந்து வரும்போது நாம் தமிழர் கட்சியின் உறவுகளோட பிள்ளைகளும் அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. இப்போ அவர்களும் ஆஹ் இந்த மாதிரி நடக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க. இதை பள்ளி கல்வித்துறை உடனடியாக கவனத்தில் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய அனைவரையும் விசாரணை செய்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் ஒரு காணொலி இதுல பகிரம் பாருங்க. அதுல அந்த தலைமை ஆசிரியருக்கு எதிரில் ரெண்டு இருக்கைகள் போடப்பட்டிருக்கு. தேவைப்பட்டால் உள்ள இருக்கிற அறையில இருக்கைகள் எடுத்து போட்டு ஆசிரியர்களை அமரச் செய்திருக்கலாம். ஆனா அவர்களை ஒரு அடிமைகள் போல நிக்க வச்சு, கை கட்டி நிக்க வச்சேதான் ஒரு விசாரணை நடக்குது. அதுல ஒரு ஆஹ் தற்காலிக பணி செய்யக்கூடிய ஒரு ஆசிரியரை செருப்பு எடுக்கிறதுக்கு போறாரு இந்த ஆஹ் தலைமை ஆசிரியர் பொறுப்புல இருக்கக்கூடிய முருகன்கிறவர். அப்போ அந்த பெண் ஆசிரியர்கள் எல்லாம் தடுக்கிறாங்க. இந்த இப்படி ஒரு ராஜ்யம் அவரோட என்னமோ இது வந்து அரசு பள்ளி போல இல்லாம தன்னோட சொந்த காசை எடுத்து ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பவர் போல, சொந்த நிலத்தில் அரசு பள்ளி நடப்பது போல, அடிமைகள் எல்லாம் கூட்டி வச்சு இவர் பழி வாங்குவது போல, இது ஒரு பெரிய ஒரு மோசமான உதாரணமாக மற்ற பள்ளிகளுக்கு இது மாறிவிடும். உடனடியாக பள்ளி கல்வித்துறை இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.